ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு 745. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 445, ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அங்கே பாருங்கள், 45, ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஏசியில் ரெண்டு நம்பர் வின்னிங்கு, ரெண்டு நம்பரில் வின்னிங்கு. அதேமாதிரி மூணு நம்பரில் ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. நான் 4 இருந்துச்சுன்னா நேற்று மூணு நம்பர் வின்னிங் ஆகிருக்கு. நீ வின்னிங் இருக்குது. லாஸ்ட் முன்னுக்கு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 2, அதுக்கு அடுத்தது 5, அதுக்கு அடுத்தது 7, அதுக்கடுத்து சைபர். வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுமாதிரி கூகுள் பே, ஃபோன்பே இருக்குது. உங்களால் முடிஞ்ச இந்த சேனலுக்கு உதவி செய்யணும் செய்யலாம். இது ஃபோன்பே, கூகுள் பே இருக்குது, உதவி செய்யுங்க. அதுமாதிரி விளம்பரம் கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கலாம். எந்த கடை விளம்பரம், எந்த விளம்பரம் இருந்தாலும் இந்த சேனலை நீங்கள் கொடுங்க, நான் விளம்பரம் பண்ணித்தரேன். அதுக்கு அடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 09, அதுக்கு அடுத்தது 11. பிசியில் 73, அதுக்கு அடுத்தது 81. ஏசியில் 59, அதுக்கு அடுத்தது 16. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 5, அதுக்கு அடுத்தது சைபர், பி 1, அதுக்கு அடுத்தது 7, சி 2, அதுக்கு அடுத்தது 6. ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, பெல் பட்டன் அழுத்திட்டு லைக் அதிகமாக பண்ணுங்களோ, லைக் பண்ணுறீங்களோ நான் எனக்கு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கடுத்து பாஸில் 091, அதுக்கு அடுத்தது 763, அதுக்கு அடுத்தது 154, அதுக்கு அடுத்தது 956. வின்னிங் இருக்குது, பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்து மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது 890, அதுக்கு அடுத்தது 117, அதுக்கு அடுத்தது 761. லைக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது 574, அதுக்கு அடுத்தது 270, அதுக்கு அடுத்தது 779. ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது 109, அதுக்கு அடுத்தது 287, அதுக்கு அடுத்தது 669. வின்னிங் இருக்குது, மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 12 27. அதுக்கு அடுத்தது 90 73. அதுக்கு அடுத்தது 54 27. அதுக்கு அடுத்தது 13 83. வின்னிங் இருக்குது. 4 நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்க. அவங்க சாதாரணமாக அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது 5 நம்பர் உள்ளது. 5 நம்பர் உள்ளது 711 71. அதுக்கு அடுத்தது 526 92. அதுக்கு அடுத்தது 815 07. அதுக்கு அடுத்தது 585 20. 5 நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. 3 மணி நேரம் 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். மினிமம் 4 மணி நேரம் ஆகிருது வீடியோ எடுத்து போட. நீங்கள் லைக் எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அவங்க சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும்.